ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 16. குணரணீச்சன்ன சித் உஷ்மபாய தத்க்ஷோப விஸ்பூர்ஜித மானசாய நைஷ்கர்மிய பாவேன விவர்ஜிதாகம ஸ்வயம் பிரகாசாய நமஸ்கரோமி. ஒன் பை ஒன் மீனிங். குண ஜட இயற்கையின் முக்குணங்களால், அரணி அரணிக்கட்டையால், சன்ன மறைக்கப்பட்ட, சித் அறிவின், உஷ்மபாய நெருப்பையுடைய அவருக்கு, தத்சோப ஜட இயற்கை குணங்களுடைய கிளர்ச்சியின், விஸ்பூர்ஜித வெளிப்புறம், மானசாய எனும் மனநிலையை கொண்ட அவருக்கு, நைஷ்கர்மிய பாவேன ஆன்மீக புரிந்துணர்வு நிலையின் காரணத்தால், விவர்ஜித துறந்து விடுபவர்களில், ஆகம வேத நியமங்கள், ஸ்வயம் சுயமாக, பிரகாசாய தோன்றியுள்ள அவருக்கு, நமக கரோமி எனது பணிவான வணக்கங்களை நான் சமர்ப்பிக்கிறேன். டிரான்ஸ்லேஷன். எம்பெருமானே, அரணிக்கட்டையினுள் நெருப்பு மறைந்திருப்பதைப் போலவே நீரும் எல்லையற்ற உமது அறிவும் ஜட இயற்கை குணங்களால் மறைக்கப்பட்டு இருக்கிறீர்கள். இருந்தாலும் உமது மனம் ஜட இயற்கை குணங்களிடம் கவனம் கொண்டிருக்கவில்லை. ஆன்மீக அறிவில் முன்னேறியவர்கள் வேத இலக்கியங்களில் விதிக்கப்பட்டுள்ள கோட்பாடுகளுக்கு கட்டுப்பட்டவர்கள் அல்ல. அத்தகைய முன்னேற்றமடைந்த ஆத்மாக்கள் உன்னத நிலையில் இருப்பதால் அவர்களின் தூய மனங்களில் நீரே சுயமாக தோன்றுகிறீர். ஆகவே எனது பணிவான வணக்கங்களை நான் தங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 10ஆம் அத்தியாயம் 11வது பதத்தில் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. தேஷாம் ஏவானுகம்பார்த்தம் அகம் அஜ்ஞானஜம் தமக நாசயாமி ஆத்மபாவஸ்தோ ஞானதீபேன பாஸ்வதா. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தாமரை பாதங்களை தமது இதயத்தில் ஏந்தி கொண்டுள்ள ஒரு பக்தருக்கு பகவான் அவரது இதயத்தினுள் இருந்து கொண்டு விசேஷமான கருணையால் ஞான தீபம் எனப்படும் ஆன்மீகமான அறிவை புகட்டுகிறார்.
இந்த ஞான தீபம் அரணிக்கட்டையில் மறைந்துள்ள நெருப்புடன் ஒப்பிடப்படுகிறது. பெரும் முனிவர்கள் முன்பு யாகங்களை செய்வதற்கு நெருப்பை நேரடியாக பற்ற வைக்கவில்லை. நெருப்பு அரணிக்கட்டையிலிருந்து எழுப்பப்பட்டது. அதைப்போல எல்லா ஜீவராசிகளும் ஜட இயற்கை குணங்களால் மறைக்கப்பட்டுள்ளனர். பகவானை ஒருவன் இதயபூர்வமாக ஏற்கும் போது மட்டுமே அறிவெனும் நெருப்பு பரமபுருஷ பகவானால் மூட்டப்படுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 3 கஜேந்திரனின் சரணாகதி பிரார்த்தனை என்னும் தலைப்பில் பதம் 16 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.